ரெண்டே தாங்க. ஒன்று, சத்துக்கள் பற்றாக்குறையினால வலி இருக்கலாம். உடல் அசைவே கொடுக்காமையே திடீர்னு ஏதாவது வேலை செஞ்சால் வலி இருக்கலாம். இந்த இரண்டுமே சரி செய்யக்கூடியது தான். மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், நாம் ஆரோக்கியம் பெறலாம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.
மூட்டுகளில் வலி, சிலர் வந்து பார்த்திங்கன்னா எந்த பயிற்சியுமே செய்கிறதில்ல, சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உடலோட வெயிட்டும் வந்து ரொம்ப அதிகமாகறாங்க. அந்த வெயிட்டு தாக்கு பிடிக்க முடியாமல் சிலருக்கு வந்து இந்த மூட்டு வலி வருது. அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? அதுக்கான இயற்கை தீர்வு என்னங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்க, வலிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டாக பிரிச்சுக்கலாங்க. எப்படி பிரிக்கலாம்? இந்த உடல் சார்ந்த வலிகள் தான். இந்த வலிகளே வந்து பாருங்கள், இது சிலதெல்லாம் வந்து பாருங்கள், ஓய்வில் இருந்தால் வலி இருக்காது. எந்த வேலையும் செய்யலைன்னா எந்த வலியுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது ஓய்வில் இருந்தால் வலி இல்லை, நடந்தாலோ ஏதாவது வேலை செஞ்சாலோ ஃபுல்லாக வலிக்கும். அப்படி ஒரு வலி இருக்குது. சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சும்மா இருந்தால் வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும். படுத்துக்கிட்டே இருப்பாங்க, இல்லை உட்காந்துட்டே இருப்பாங்க, இடுப்பு கை கால் எல்லாம் வலிக்குதுமாங்க. எந்திரிச்சு நடந்தாலும் வேலை பார்த்தாலும் வலி போயிடும். ஆக இந்த இரண்டு விதமான வலிகளையும் நாம் கொஞ்சம் பிரித்து புரிஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கான தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்காந்துட்டே இருக்கிறாங்க, எந்த வேலையும் பார்க்குறதில்ல, சும்மா ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்தே வந்து டயர்டாக இருந்துப்பாங்க இல்லையா, அது மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதே முழு நேர வேலையாக செய்துட்டு இருக்கிறாங்க. உடல் அசைவுகளே கிடையாது, உடல் பருத்து போயிடும், கை கால் எல்லாமே கொஞ்சம் தூரம் நடந்தாலும் எல்லாம் வலிக்கும். அதாவது எதுவுமே பண்ணக்கூடாது, இருக்கலாம், எதை செஞ்சாலும் வலி அதிகமாகிறது என்றால் இவர்கள் பயிற்சி எதுவுமே செய்யாமலே வந்து பார்த்திங்கன்னா உடம்பை துருப்பிடிக்க வச்சுக்கிட்டவங்க, அப்படித்தான் சொல்லணும். அப்போ இவங்களை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு நீண்ட காலமாக நிறுத்தியே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை வந்து உடனே எப்படி இயக்க முடியாது. இப்போ அதுக்குன்னு சில வேலைகள்லாம் செஞ்சால் தானே அது இயக்கத்துக்கு வரும் இல்லையா. ஏன்னா துரு பிடிச்சிருக்கலாம். சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயர் கூட ரொம்ப நாள் நிறுத்தி வச்சுட்டு இருக்கிற வாகனத்தில் டயரில் காற்று இருக்காமல் காற்று இல்லாமல் இருக்கலாம், பெட்ரோலோ டீசலோ இல்லாமல் இருக்கலாம், எவ்வளவோ குறைபாடு இருக்கும் இல்லையா. அதை மீண்டும் இயக்கத்துக்கு கொண்டு வரக்கு என்னெல்லாம் செய்வோமோ அதே போல் நீண்ட காலமாக எந்த பயிற்சியும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வார்மப்பிலிருந்து சில பயிற்சிகளை கொஞ்சம் இன்புட் பண்ணி அவங்கள இயல்புக்கு கொண்டு வர வேண்டும். இதை கண்டிப்பாக செஞ்சாகணும். இல்லாவிட்டால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உடலில் பல உபாதைகளை கொண்டுட்டு வந்துடும் அதுலேயே. அப்போது இந்த பயிற்சிகள் செய்யும்போது பாருங்கள், சில உபாதைகள் அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா நீண்ட காலமாக மூட்டுகளுக்கே அசைவே இல்லைன்னு வச்சுங்களேன். மூட்டுகளை திடீர்னு வந்து அசைச்சு வேலை செய்கிறாங்க அப்படிங்கும்போது பாருங்கள், ஒரு பத்து கிலோ கூட வெயிட்டு தூக்காத ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சின்ன குடை தூக்குறாரு, தண்ணி குடை தூக்குனாருன்னா தோள்பட்டை வலிக்குதுன்னு பாரு, கை காலெல்லாம் வலிக்குதுன்னு பாரு. ஏன்? அந்த பத்து கிலோ வெயிட் ஒன்றும் அவருடைய இதுக்கு வந்து பெரிய அதிக சுமைன்னெல்லாம் கிடையாது. அவர் இவ்வளோ நாள் தூக்கி பழகலை, அதனால் தூக்குனது கையை பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது, தோள்பட்டையெல்லாம் பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது இல்லையா.
அப்போது இந்த வார்ம் அப் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வாதநாராயண எண்ணெய் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. வாதநாராயண எண்ணெயை லேசாக சூடு பண்ணிக்கலாம். இல்லை வாதநாராயண எண்ணெய்னா இல்லை முடக்கத்தான் எண்ணெய்னு கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரெண்டு எண்ணெயுமே இரண்டில் ஏதோ ஒரு எண்ணெயை வாங்கிக்கோங்க. எந்த பகுதிகளிலெல்லாம் நீங்கள் அசைவு செய்யும்போது வலி உண்டாக்குதோ, எல்லா பக்கமே அசைவு ஏற்படுத்தினா வலிக்குதா, நீங்கள் எல்லா பக்கமும் அதை லேசாக சூடு பண்ணி அந்த இடத்துல லேசாக மசாஜ் பண்ண மாதிரி ரப்பிங் பண்ணுங்கள். ரப்பிங் பண்ணிவிட்டு மீண்டும் இயக்கத்துக்கு வாங்க, மீண்டும் பயிற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களுக்கு அந்த இடத்துல லூப்ரிகன் வந்து பார்த்திங்கன்னா ப இயல்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கை கால் அசைவுகளில் உங்களுக்கு வலி இருக்காது. இது பயிற்சி செய்ய செய்ய உடல் எடையும் தானே போல் குறைஞ்சிருமா? பாருங்கள், மொத்த உடல் எடையும் தாங்கனால கை கால் மூட்டு கால் மூட்டுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வலுவாக ஆரம்பிக்கும். ஏன்னா பயிற்சி செய்ய செய்ய எல்லாமே வந்து சுலபமாயிருதா, உடல் எடையும் குறைய ஆரம்பிச்சிருதா, உங்களுக்கு கூடுதலாக பல விதத்தில் நன்மை கிடைக்கும். இன்னொரு கேட்டகரி இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்டிங்கன்னா உடம்புல சத்துக்கள் பற்றாக்குறை. ஏன் அதாவது மூட்டுகளில் தேவையான சத்துக்கள் இருக்காது, ஜவ்வுகள்லாம் காஞ்சி ட்ரையாக இருக்கும், கடக் கடக் கடக்குனால சத்தம் வரும், நீட்டாக மடக்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. இப்போ இவங்களை போய் பயிற்சி செய்ய சொன்னீங்கன்னா எச்சா வந்து ரொம்ப டயர்டாயிடுவாங்க. பாருங்கள், உடல் உழைப்பே செய்யாமல் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயிற்சி அவசியம் சொல்கிறோமா? அதே மாதிரி சத்துக்களே இல்லாமல் ஒரு பெட் பேஷண்ட்டு மாதிரி எந்த ஒன்றுமே வந்து அசைவுக்கே சத்து இல்லாத மாதிரி இருக்கிறாங்கன்னா அவருக்கு ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை முதலில் கொடுக்கணும். அந்த உணவுகளையோ ஊட்டச்சத்து பானங்களெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதற்கப்புறம் வந்து அவங்க பயிற்சி செய்யலாம். அதுக்கப்புறம் ப செய்கிறாங்க அப்படின்னா மேற்கொண்டு வலிகள் என்பது இருக்காது. ரெண்டே தாங்க. ஒன்று, சத்துக்கள் பற்றாக்குறையினால வலி இருக்கலாம். உடல் அசைவே கொடுக்காமையே திடீர்னு ஏதாவது வேலை செஞ்சால் வலி இருக்கலாம். இந்த இரண்டுமே சரி செய்யக்கூடியது தான். மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், நாம் ஆரோக்கியம் பெறலாம். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.